மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
என்னாச்சு இந்த பிள்ளைக்கு? சாயங்காலம் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்த நேரத்துலேருந்து ஆளும் சரியில்லை, மொழியும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை, தோரணையும் சரியில்லையா, ஒரு தினுசாலாம் இருக்கு. பேச்சு கொடுக்கலாமா வேண்டாமா ஒரே குழப்பமா இருக்கு. கண்டுக்காம இருந்தாலும் என்ன இங்கே நான் ஒருத்தி புலம்பிக்கிட்டே இருக்கேன்னு கண்டுக்கவே மாட்டியா, உனக்கு உன் காரியம் தான் முக்கியமானு அதுக்கும் சண்டை பிடிப்பா. ஐயோ பாவம், நம்ம மருமக என்னத்துக்கோ புலம்பிட்டு கிடக்கால, ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு என்னம்மான்னு கேட்டாலும் என் கவலை உனக்கு குதூகலமா இருக்கா, கொண்டாட்டமா இருக்கா, நக்கலா வந்து என்னன்னு கேட்கேம்பா. மாட்டேன் மாட்டேம்மா, ஐயோ கேட்கவே வேண்டாம். காப்பி குடிச்சாச்சா இல்லையா? எம்புட்டு நேரம் ஆகுது. ஒரு டம்ளர் காப்பி குடிக்க உனக்கு இவ்வளோ நேரமா? நக்கி நக்கி குடிக்கியோ? அதான் அப்பவே சொன்னோம்ல, ஆளும் சரியில்லை, மொழியும் சரியில்லை, பேச்சும் சரியில்லைன்னு. இங்க நான் மாமியாலா இல்ல அவ மாமியாலா? கோவத்துல சும்மா குபு குபுன்னு கொந்தளிக்கிறா. பேச்சு குடிக்கவும் பயமா இருக்கு. அவ இருக்கிற கோவத்துக்கு நம்மளை கடிச்சு தின்னாலும் தின்னுடுவா. மனசே கேட்க மாட்டேங்குது. அப்பமே அதான் மெல்ல தலை நீட்டி எட்டி பார்த்தேன். பார்த்தாலே ஒரு பார்வை, எம்மா ஐயா புண்ணியவதி, ஆளே எரிச்சு விடுவா போல இருக்கு. அம்புட்டு அனல் பறக்கிற பார்வை, மனுஷனை உசுரோடே கொளுத்தி விடுவா போல இருக்கு. அம்புட்டு கோவம் தெரிஞ்சுது அந்த பார்வையில. அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும்? கேட்கலாமா வேண்டாமா? ஒருவேளை மதியம் திரும்ப நம்மகிட்ட ஒருக்கா வல்லுன்னு விழுந்தாலே அப்ப வாயை திறக்காத பேசாதன்னு சொன்னமே அந்த ஐய, இவ மருமக மாதிரி என்னைக்கு நடந்திருக்கா? இவ நமக்கு மாமியா இல்ல. வெளியில போகும்போதும் வரும்போதும் சரி, வீட்டுல இருக்கும் போதும் சரி, ஒரு 4 பேர் வந்தாலும் சரி, உன் மாமியா எங்க இருந்தானே நம்மள நக்கலா கேட்பாவ கேள்வி. புத்திக்கு தெரியுது சூழ்நிலை சரியில்லை, ஆளு சரியில்லை, நாம ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு. ஆனா இந்த பாலா போன மனசுக்கு தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குதே. என்ன பிரச்சனைன்னு கேட்கணும்ல தோணுது. இந்த பிரச்சனை இதோட ஓய்மான ஆஹா, நைட்டு நம்ம மோகங்காரம் வந்து அவன் முதுகுல டின்னு கட்டுற வரைக்கும் நீண்டுட்டுல போக. இந்த பிரச்சனை இதோட ஓஞ்சி போச்சுன்னா நான் ஏன் கண்டுக்க போறேன்? என்ன குலைச்சிட்டு கடை, எப்பனா சமாதானம் ஆகு, நீயாச்சும் உன் பிரச்சனையாச்சும் போடி கழுத அப்படின்னு விட்டு ஒழிச்சிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையில பார்த்துட்டு போவேன். ஆனால் பலா போன பிரச்சனை பாவம் என் மகங்கார வரைக்கும் நீண்டுக்கிட்டுலாம் போவோம். அவனெல்லாம் சேர்த்து இதில் மாட்டி அவஸ்தைப்படுவான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. பேசாமல் அந்த கழுதையை கூப்பிட்டு என்னடின்னு கேட்போமா? ஐயோ, அவளை கூப்பிட்டு விசாரிக்கணும்னு நினைக்கும் போதே நெஞ்செல்லாம் படபடபடன்னு அடிக்குதே, ஈரக்குலையே ஆட்டங்காடுதே, கை கால்லாம் கிடக்கிடல தந்தி அடிக்குது. பயத்துல என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியலையே. வேண்டாம் வேண்டாம், ஆபத்தை விலை கொடுத்து வாங்காத அப்படின்னு இந்த புத்தி வேற புத்திமதி சொல்லுதே. நாம இங்கனக்குள்ள உட்காந்து புலம்பிட்டு கிடக்கிறத பேசாம வெளியில ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி நகண்டுட்டா என்ன? ராத்திரி சமையலுக்கு மளிகை ஜாமான் வாங்கணும், காய்கறி வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு தேவையான பொருள் வாங்கணும்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துல இருந்து நம்ம எஸ்கேப் ஆனா என்ன? ஐயோ, அதுலேயே ஒரு வில்லங்க உட்காந்து கிடக்க ராத்திரிக்கு இந்த கழுது தானே கிண்டி பறக்கி போடும். இதுகிட்ட போய் நீ என்ன சமைக்கணும் என்ன வாங்கணும்னு கேட்டாலும் அப்போ நம்மக்கிட்ட வந்து நாக்கை பிடுங்கிக்கிட்டு சாகிற மாதிரி நல்லா நறுக்குன்னு நச்சுன்னு 4 கேள்வி கேட்குமே. அப்பவும் இந்த வில்லங்க வீராசாமி வந்து டங்கு புக்குன்னு ஆடுமே. ஐயோ, அதுவும் போச்சா போச்சா போச்சு போ. பார்த்தீங்களா மக்களே, இந்த மாதிரி மோசமான நிலைமை எந்த மாமியாருக்கும் வரக்கூடாது.
ஐயோ கிழிஞ்சிது போ. யாருக்காண்டி பயந்தமோ கடைசியில் அவளே இப்படி பப்பரப்பான்னு வந்தா நிப்பா. இவளை கண்டது நம்ம கை காலெல்லாம் ஆட்டம் கொடுக்குதே. ஈரக்கொலையை கிட கிட கிடன்னு பம்பர மாதிரிலாம் சுழண்டுட்டு கிடக்கு. பயத்துல வாய் வேற தந்தி அடிக்க, என்னத்தை சொல்லி வைக்க, ஏதை கேட்க, என்னதை கேட்க, ஐயோ வாய் கொளறுது எப்படி. இவளை கண்டாலே பயத்துல கால் வழியே போனாலும் போய் C C C C. அப்புறம் நம்ம மரியாதை என்ன ஆகுறது? ஆஹா, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி நம்ம பயத்தை மட்டும் வெளியே காட்டிக்கவே கூடாதுப்பா. நல்லா வெட்டி சி சி இல்லை இல்லை வீராப்பா நிற்கணும்ப்பா. இல்லையா பின்ன என்ன இருந்தாலும் நம்ம மாமியாராச்சா, அப்புறம் நம்ம மரியாதை என்ன ஆகுறது? ஐயோ நகண்டு போகவே மாட்டேங்களே. இவ பெரிய வீரப்பில் பொல்லாத ஆளு, வாயை திறந்து பேசவே மாட்டேன். நம்மளே தான் இந்த அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்கணும். எம்மாடி என்னம்மா ஏதுமா என்னம்மா பிரச்சனை, ஏம்மா கோபப்படுறேன்ட்டு பம்மிக்கிட்டு கேட்கணும். எல்லாம் நம்ம நேரம். நம்ம வாயை திறந்து கேட்டாதான் இந்த அம்மா மெதுவாக பேசலாமா வேண்டாமான்னு யோசிச்சு திருவாய் மலர்ந்து சொல்லுவாங்க. நாம வாங்கிட்டு வந்து வர்றோம். அப்படி என்னத்தை செய்ய போ. என்னடி அப்பமே பிடிச்சி நானும் பார்க்க பள்ளிக்கூடத்துலேருந்து வந்த நேரத்துலேருந்து டங்கு புங்கு டங்கு புங்குன்னு என்னத்துக்கு இப்படி குதிச்சுட்டு இருக்க? விட்டா தரையே பொத்துக்கிட்டு உள்ள போயிருவ போல இருக்குடி. இங்க பாரு, கையில ஒரு நயா பைசா கிடையாது. தரைக்கிறே பேத்து போட்டு வச்சுட்டேன்னு வையேன், அதை போடுறதுக்கு யாரு? உங்க அப்பா வீட்டுல இருந்தா காசை வாங்கிட்டு வருவ நீனே. சும்மா மலை மாடு கணக்கா இங்கிட்டும் அங்கிட்டும் குதிச்சுக்கிட்டு பாத்திரம் பட்டத்தை அம்பிட்டும் தூக்கி போட்டு வீசி உடச்சிக்கிட்டு என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீனே? ஒண்ணு பிரச்சனை என்னன்னு சொல்லணும், இல்ல அமைதியாவது இருக்கணும். எதுக்குடி இந்த ஆவேச ஆட்டெல்லாம் உனக்கு? வீட்டுக்குள்ள அப்பமே பிடிச்சி ஒரே குத்தாட்டமும் குதியாட்டமும் போட்டுக்கிட்டு லாந்திட்டு கிடக்கியே, என்ன உன் கதை? இல்ல தெரியாம தான் கேட்க, என்னதான் அப்படி ஒரு சங்கதி சொல்லலாம் பாப்போம்.
ஏன் அதை என் முகத்துக்கு நேரா பார்த்து பேச மாட்டியாக்கும்? நான் என்ன உனக்கு ஏத்தாப்புல நிக்க? உனக்கு என்னதுக்கு அங்கிட்டு பாரு வேண்டி கிடக்கு? என்ன நேருக்கு நேரா பார்த்து பேசு.
நேரா பார்த்து பேச நம்ம முகத்துல இருக்க பயத்தை கண்டுபிடிச்சிருவாளே, அதுக்காண்டி தான் பார்த்தா விடமாட்டா போல இருக்க. சரி, இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்னு தீர்மானமா வந்து நிக்க. நம்ம என்னத்த செய்ய? சரி பார்ப்போம், ஆனதாகட்டும். கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம கதையை கேட்போம். கடவுளே எனக்கு சேதாரத்தை கொஞ்சம் கம்மியா கொடுப்பா. சொல்லிட்டி அப்பமே என்னத்துக்குடி வீட்டுக்குள்ள குத்தாட்டமும் குதியாட்டமும் போட்டுட்டு கிடந்த?
ஆமா இல்லையா பின்ன, நீயும் உன் அக்காலும் சேர்ந்து மருமக்கமார் எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கியல்ல, அதான் அந்த சந்தோஷத்துல எங்களுக்கு தலைகால் புரியாம என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம பாட்டை போட்டு விட்டுட்டு வீட்டுக்குள்ள குத்தாட்டமும் குதியாட்டமும் போட்டுட்டு கிடக்கும்.
ஐயோ பார்க்கல பார்க்கல மறைக்கல மறைக்கல.
நல்ல சமாளிப்பு. இதே மாதிரி ஓவரா ஏதாவது ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையேன், இருக்கிற கோவத்துக்கு ஒன்னையும் உன் அக்காலையும் தூக்கி போட்டு நல்லா நங்கு நங்கு மிதிச்சு விட பாத்துக்க.
ஆக விஷயம் என்னன்னு மெல்ல தலையை நீட்டி எட்டி பாக்கு. இவளுக்கு என் அக்கா காரி தான் ஏதோ பிடிக்காத காரியம் பண்ணியிருக்கா. அதனால தான் அவ இவ வாயில சிக்கி சின்ன அப்படின்னு ஆயிட்டு இருக்கா. இவளுக்கும் இங்க சாமி ஏறி டங்கு புக்குன்னு ஆடிட்டு கிடக்கா. அப்பவே மருமக்க மாற நீங்க பாக்குற பார்வைன்னு சொன்னா அப்பவே என் மூளையில லேசா பொறி தட்டிட்டு இருந்தாலும் பொத்தாம் பொதுவாக கூட பேசியிருக்கலாம். ஏன்னா இவளுக்கெல்லாம் என்ன வேலை, என்னையும் அக்காவே வாடுறதை தவிர அப்படின்னு கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டேன். கடைசியில் என்ன வந்துட்டல என் அக்காவை அடிக்கணுங்கால, அப்போ என்ன பிரச்சனையா இருக்கும்? ஏய் நில்லுடி, அடியை நில்லுடி, சொல்லிட்டு போடி, எதுக்குடி இப்படி போற இப்போ?
பின்ன நானே கவலை மாட்டாம வந்து நின்று புலம்பிட்டு இருந்தா என்ன ஏதுன்னு கேட்கறத விட்டு நீ வாக்குலையா முழங்கிட்டு கிடந்தா என்ன அர்த்தம்?
ஐயோ எம்மா, ஐயோ முன்ன போனா முட்டுது, பின்ன வந்தா இடிக்குது, இங்கிட்டும் போக முடிய மாட்டேங்குது, அங்கிட்டும் போக முடிய மாட்டேங்குது. சரி நம்மளா கேட்கலான்னு பார்த்தோம், கொஞ்சம் யோசிச்சோம். அவளா வந்து நின்னா எப்பாடா இதான் நல்ல சமயம், வாக்கில் இருக்கிற அம்பிட்டு கொட்டி விடுவான்னு பார்த்தா அதுங்கிட்டி நம்ம கிட்ட கிளாச்சிட்டு என்ன பாரு சிட்டா பறந்து போறா. இவளை எங்கிட்டு சேர்க்க? அடி அடி சரி சரி வா வா. அடி கொஞ்சம் லேசா மாமியாராச்சே, அதான் என் குசும்ப காட்டினேன்.
ஓஹோ அப்படியா சங்கதி, இங்கே நான் மட்டும் மருமக குசும்ப காமிச்சேன்னு வையேன், நீ இப்படி முன்னுக்கு திண்ணல ஒய்யாரமா கால் மேல கால் போட்டுக்கிட்டு அதிகாரமா உட்காந்து காப்பிலாம் குடிக்க முடியாது. நடு ரோட்ல எந்த வண்டி சக்கரத்துக்கு இடையில சிக்கிக்கிட்டு காப்பி குடிப்பன்றது எனக்கே தெரியாது.
ஐயோ அம்மா காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. எம்மா அடியோ, ஒரு வழியா இந்த ஃபோன் வந்து நம்மளை காப்பாத்தி விடுச்சு. அடி எதுக்கு நீ என்னை இப்படி விட அப்படியே விரட்டிட்டு வார? ஃபோன் அடிக்க பாரு, எடுத்து பேசு.
அது கிடக்குது. முதல்ல இப்ப இங்க ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்ததுல, அதுங்காட்டி எதுக்கு இப்படி அரைங்குறமா எந்திரிச்சு ஓடுறவ நீனு?
யாருன்னு தெரியலடி, என்ன அவசரமோ என்னவோ, ஃபோன் அடிக்கணும்டி.
என்னது போன் அடிக்கணுமா? சரி அடிச்சு தவிர்த்துருவோம் அப்போ.
ஐயோ பயத்துல வார்த்தைலாம் கொளருதே, தெளிவா வர மாட்டேங்குது. அடியே யாரோ ஃபோன் அடிக்கிறா வட்டி, யாருன்னு எடுத்து பேசு. என்ன அவசரமோ என்னவோ தெரியலடி, ஏதாவது தலை போற விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப நேரமா போட்டுட்டு கிடக்காவல, போய் பேசுடி போட்டி.
யாரா வேணா இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் அதை பத்தி கவலை இல்லை. இப்ப இந்த விஷயத்துக்கு இங்க ஒரு முடிவை சொல்லிட்டு போ. நம்ம விஷயத்தோடவா பெரிய விஷயமா இருந்த போது, அதை விட இங்க நடக்கிற விஷயம் தான் இப்ப தலை போற விஷயமா இருக்கு. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். அதுக்கு பிறகு வேணா போன்ல யார் போடுறாங்க என்ன விஷயம்னு கேட்டுக்கிடுவோம்.
அதெல்லாம் சரிட்டு ஃபோன் அடிக்கிறது நின்னுடும்ல, எடுத்து பேசிட்டு தான் வாயேன். நான் எங்க ஓடிட போறேன், இங்கே தான் உட்கார போறேன். பிறகு பேசிக்கலாம்ல நம்ம விஷயத்தை தான்.
யாரு நீ? நீ இங்க தான் இருப்ப. ஆஹா, அப்படிலாம் உன்னை நம்பிலாம் விட்டுட்டு போறதுக்கு நான் என்ன கூமுட்டையா? நான் அங்க போறதுக்குள்ள நீ இங்க சிட்டா பறந்துடுவ. உன்னெல்லாம் நம்ப முடியாது. மரியாதை நீ முதல்ல இறங்கு, அதுக்கப்புறமா உள்ள போய் உறங்கு.
என்னடி உளர்ற?
ஆமா, நீ விஷயத்தை காது கொடுத்து கேட்டு அப்புறம் நம்ம பஞ்சாயத்தை கூட்டி அதுக்கப்புறம் அதை முடிச்சு கிடிச்சு பேசிட்டு கீசிட்டு வரேன். எப்படியும் சாம ஆயிரும். நம்ம வந்தது உறங்கத்துக்கு தான் நேரம் சரியா இருக்கும். அதுக்காண்டி தான் அப்படி சொன்னேன்.
ஆக இன்னைக்கு பஞ்சாயத்து கூட்டணும்னு முடிவு பண்ணிட்டா, சாரிச்சு விட்டா கழுத. சரி பாப்போம், தலைவிதி எப்படிதான் இருந்ததா யாரால மாற்ற முடியும்? அந்த புள்ள வர்றதுக்குள்ள நம்ம பேசி கீசி முடிச்சிட்டோம்னா நமக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம தலையோட சேர்ந்து அவன் தலையும் உருளும். அம்பிட்டு தான். என்னம்மா ஃபோன் போட்டியா? என்னாச்சுமா?
என்னன்னே தெரியல அத்தை. நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த சுந்தரி மைனி போனே எடுக்க மாட்டாவ. ஒருவேளை ஸ்கூல்ல இருந்து வந்திருக்க மாட்டாளோ?
என்ன அவசர சொல்லியோ என்னவோ, ஃபோனை ஒரு வேளை வீட்டில் போட்டுட்டு வெளில போயிருக்கலாமா? எதுக்கும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போட்டு பார்ப்போம். என்ன?
இல்லத்த, அவங்களுக்கு போடுறது வேஸ்ட். என்ன சுந்தர அண்ணாக்கு தான் ஃபோன் அடிக்கணும். மருமவனுக்கா? மருமவனுக்கு ஃபோனை போட்டா அவர் வாயிலேருந்து லேஸ்ல எந்த விஷயத்தையும் பிடுங்க முடியாது. ஒருவேளை இவ கேட்குறாளேன்ட்டு சொல்லிட்டாருன்னா, அப்போ இவ ராணி கிட்ட சொல்லிட்டான்னா இவ மனசு தாங்காதே. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சுந்தரிக்கே ஃபோனை போடுவோம், கொஞ்சம் பொறுத்துட்டு போட சொல்ல அவளை. என்ன அத்தை தடுக்கிறத பார்த்தா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் போல இருக்கு. அத்தை ராணியத்துக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அதனாலதான் சுந்தரி மைனிக்கு போனை போட சொல்றாங்க. ஏன்னா அவங்க எப்படியா இருந்தாலும் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்கன்றது இவங்களுக்கு நம்பிக்கை. ஆனா வேற வழியே இல்லை, யாருக்காவது போன் அடிச்சு எப்படியாவது என்ன நடந்துச்சு அங்க, என்ன பிரச்சனை மைனிக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களோட பிரச்சனையை தீர்த்து அவங்கள பழையபடி அவங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்க முடியும். ஆனா பாவம் மைனியோ எல்லா பிரச்சனையும் அவங்க தலைமையில தூக்கி போட்டு சுமக்கிறாங்க. ஆனா தான் பிரச்சனையை தீர்க்க அவங்களுக்கு வழி தெரியல. உச்சி பிள்ளைய கணக்கா பாறை உச்சியில ஏறி உக்காந்துக்கிட்டு நான் உங்க பிரச்சனையை தீர்த்தாதான் முடியுன்ற மாதிரி உட்காந்துருக்காங்களே. அவங்க நமக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களே, அப்ப மைனியோட பிரச்சனையை தீர்த்து அவங்களுக்கும் நாம நல்லது செஞ்சாதானே நல்லா இருக்கும். அப்பதான் அவரும் ரொம்ப சந்தோஷப்படுவார். பாவம் அவரு இவங்களை நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுறாரு. இன்னைக்கு வேற வழியே இல்லைன்னா போயிருக்காரு.
ஃபோன் அடிக்க ஒரு வேளை சுந்தரி போடுற ஆளாப்போ?
இல்லத்த, உங்க மகன் தான் போன் போடுறாவ. ஆ சொல்லுங்க.
சக்தி.
ஆ என்னங்க, ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா, அவ எங்க இருந்தாங்க? இப்ப எப்படிங்க இருக்கா? நீங்க ரெண்டு பேரும் எப்ப நம்ம வீட்டுக்கு வருவீங்க?
சக்தி இருமா, ஏமா அவசரப்படுற? நீ நினைக்கிற மாதிரி நான் இன்னும் ஸ்ரீநிதியை பார்க்கல. அவ எங்க இருக்கான்னு தெரியல, எங்க போனாலும் தெரியல.
என்னங்க இப்படி தலையில குண்டை தூக்கி போடுறீங்க? அவ நம்மள நம்பி தானே வந்தா. அவ அனுப்பிச்ச லொகேஷனுக்கு தானே நீங்க போனீங்க?
ஆமாம்மா, அவ அனுப்பின லொகேஷனுக்கு தான் வந்தேன். ஆனா ஆளே காணோம். இங்க யாருமே இல்லை, ஒரு ஈ காக்கா கூட இல்லை. யார்ட்டையாவது விசாரிக்கலாம், இங்க ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்தீங்களா கேட்கலான்னாலும் ஆள் அரவும் சுத்தமா இல்லை. இதுக்கு அந்த பக்கம் போனால் சுடுகாடு தான் ஒன்று இருக்கு, இந்த பக்கம் தான் ஒரு 4-5 கடை இருக்கு. அங்கேயும் யாருக்கும் எந்த விவரமும் தெரியலமா.
ஐயோ, இது என்னங்க புது குழப்பமா இருக்கு? கிணறு வெட்ட பூரெல்லாம் கிளம்பிடுச்சு இப்போ. ஐயோ, அவ பாட்டிக்கு வேற நம்ம என்ன பதில் சொல்றதுங்க? அவ ஒரு லூசு. வரன் முதல்ல ஒரு தகவல் சொல்லியிருந்தா நாமளாவது போய் ஊருக்கு போய் கூப்பிட்டு வந்துருக்கலாம். இப்ப அதுக்கும் இப்ப என்னங்க பண்றது? ஒண்ணுமே புரியலையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
இரு, கவலைப்படாத. இங்கே ஒரு டீ கடை இருக்குது, நான் வேணா அங்கே விசாரித்து பார்க்குறேன். ஏன்னா டீ கடைக்குன்னா நிறைய பேர் வருவாங்க போவாங்க, எப்படியா இருந்தாலும் நிச்சயமாக இவளை பார்த்துருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுட்டு உனக்கு சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ ஒரு சின்ன வேலை செய்யணும். அதுக்காக தான் நான் இப்போ உனக்கு ஃபோன் பண்ணேன்.
சொல்லுங்க, என்ன பண்ணணும்? அப்புறம் அண்ணனுக்கும் அவ ஊர் தானாங்க, நான் அண்ணன்ட்டே ஒரு வார்த்தை போட்டு வைக்கவா?
ம் சரி, நீ மாமாக்கிட்டே எதுக்கு ஒரு வார்த்தை சொல்லிடு. ஏன்னா அவங்க அங்கேருந்து வரும்போது பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. எப்படி இருந்தாலும் மாமா நிச்சயமாக நைட்டு வருவாங்க. அதனால் அவங்கக்கிட்டே ஒரு தகவல் சொல்லிடுறேன். அவள் முன்னாடியே வரேன்னு சொல்லியிருந்தா இப்படி மாமா கூடயாவது வான்னு சொல்லியிருக்கலாம். கடைசியில் அவளே தனியாக வரப்போய் இப்போ இப்படி ஒரு பிரச்சனையில் சிக்கி நம்ம எல்லாருக்குமே சேர்த்து அதனால கஷ்டம் தான். சரி பாப்பா விடு. நீ அவளோட ஃபோட்டோ மட்டும் ஒன்னே ஒன்று அனுப்புறியா?
ஆமால, அவ அங்க இல்ல. உங்களுக்கு யார்ட்டனா கேட்டு விசாரிக்கணும்னாலும் போட்டோ இருந்தா தான் முடியும்ல.
ஆமாம், டீ கடைக்கார்ட்ட கேட்கணும்னா அவளை காமிச்சு தானே கேட்க முடியும். பொத்தாம் பொதுவாக ஒரு பொண்ணுன்னு சொன்னால் நிறைய பேர் போவாங்க வருவாங்க, யாருன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க சரிங்க, ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் மொபைலை பார்க்கணும், பார்த்துட்டு அனுப்பவா?
ஆ சரிம்மா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து செய்யணும். வயசு பொண்ணு வேற, இந்த பாதையை பார்த்தாலே ஒன்றும் சுத்தமாக சரிப்படுற மாதிரி தெரியல. வேற எங்கன்னா போய் சிக்கிக்கிட்டு பிரச்சனையில் எதுவும் மாட்டிக்க கூடாது. அதுக்கு தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நம்மளும். கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து அனுப்பணுமா?
ம் சரிங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியா இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சலாம். சரியா? சரி, ஃபோனை வைக்கவா?
ம். புதுசா இப்போ ஏதோ பிரச்சனை வந்திருக்கும் போல இருக்கு.
என்னம்மா உன் முறையே தெரியல, என்னாச்சு? சிவா பையன் என்னதான் சொன்னான் அப்படி?
அத்தை, என்ன சொல்றதுன்னு எனக்கே புரியல. பட்ட காலே படம் கெட்ட கூடிய கெடுன்ற மாதிரி நமக்கு தொடர்ந்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே எனக்கு பிரச்சனை, அடுத்தது மைனி வந்து நின்னாங்க, இப்போ என் ஃப்ரெண்டுக்கும் பிரச்சனை. மொத்தத்துல யாருக்குமே நேரமே சரியில்லை போல இருக்கு.
யாரும்மா அந்த ஸ்ரீநிதி பிள்ளை வருதுன்னு சொன்னியே, அதுவா? அந்த பிள்ளை அப்போ வரலையா அப்போ?
ஆமா அத்தை, இவ சொன்ன இடத்துக்கு அவைய போய் நின்னாச்சு. ஆனா இவள அங்க காங்கலையா, அதான் ரொம்ப பயமா இருக்கு. வயசு பொண்ணு வேற. வர்றதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா இந்த சிவா பையிலையாவது அனுப்பியிருக்கலாம், இல்ல மருமகிட்டையாவது சொல்லி அவைய கூடவாது வான்னு சொல்லியிருக்கலாம். அதுக்கும் இல்லாம போச்சு. இப்ப அந்த பிள்ளை தனியா வர போய் இப்ப சிக்கல்ல சிக்கிக்கிடுச்சே.
எம்மாடி, போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் மாமா.
ஐயோ அது மட்டும் வேண்டாம், அதே மேல மேல இன்னும் பிரச்சனையை தான் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்ன இருந்தாலும் இது வயசு பிள்ளையாச்சே. சிவா தான் அந்த இடத்துக்கு போயிட்டால நிச்சயமா அவன் கண்டுபிடிச்சிருவான். நாம யாரும் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை அவனுக்கு முடியாற்ற கூட அவனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க மூலமாவது நிச்சயமா அவன் கண்டுபிடிச்சு அந்த பிள்ளை எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவான். அந்த பிள்ளை வந்துடும் வீட்டுக்கு. வந்துரும் இல்ல, வந்தாகணும் அத்தை.
எவ்வளவுதான் கஷ்டத்தை தாங்குறதுப்பா, இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை போல இருக்கு.
சரி மைனி போய் நீ பாப்போம், பாட்டு படிச்சு முடிச்சிட்டாவளா இல்லையான்னு.
எங்க பாதி பாட்டிலே நின்று போச்சு. நீ வந்த பிறகுதான் எச பாட்டு படைப்பேன்னு ஒத்த கால நிக்கா. போங்க போய் கூத்தடிங்க.